Siravai Adheenam, Koumaramadalayam, Coimbatore.
திருச்சிற்றம்பலம். கற்றதனால் ஆய பயனன்கள் வாலறிவன் நற்றால் தொழார் எனில் திருவருளையும் குருவருளையும் சிந்தித்து வாழ்த்துகின்றோம். ஞானகும்பம் என்று சொல்கின்ற தேசிய க பண்பாட்டையும் கலாச்சாரத்தையும் கல்வி முறையையும் எடுத்துச் செல்கின்ற ஒரு மாநாடு புதுச்சேரி பல்கலைக்கழகத்திலே சிறப்பான முறையிலே நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இந்த நல்ல விழாவிலே கலந்து கொண்டு சிறப்பித்திருக்கின்றேன் பாண்டிச்சேரியினுடைய துணைநிலை ஆளுநர் ஐயா அவர்களே, இந்த விழாவிற்கு தலைமையேற்று சிறந்த ஒரு உரை வழங்கியிருக்கின்ற பாண்டிச்சேரியினுடைய கல்வி அமைச்சர் நமச்சிவாயம் அவர்களே, இந்த சிறப்பு விழாவிலே சிறந்த ஒரு உரை வழங்கி அமர்ந்திருக்கின்ற சட்டப்பேரவையினுடைய தலைவர் மாண்புமிகு எம்பளம் செல்வம் ஐயா அவர்களே, மேடையிலே இருக்கின்ற சான்றோர் பெருமக்களை, இங்கு குழுமியிருக்கின்ற பல்வேறு பல்கலைக்கழகத்திலிருந்து வந்திருக்கின்ற துணைவேந்தர்களே, பேராசிரியர்களே, மாணாக்கர்களே, அனைவருக்கும் நல்வாழ்த்துக்களை சொல்லி சிறந்த ஒரு உரை நம்முடைய மயிலமாதீனம் அவர்கள் வழங்கியிருக்கின்றார்கள். அவர்களுக்கு நம்முடைய வணக்கத்தை தெரிவித்துக் கொண்டு, உலகிலேயே மிக தொன்மையான நாடு எது என்றால் பாரத நாடு. ஒவ்வொரு காலகட்டத்திலேயும் பல கல்வி முறைகள், குருகுல கல்வியாக இந்த கல்வி முறைகள் நம்முடைய பாரத தேசத்திலே இருந்திருக்கின்றது. அந்தந்த பகுதியிலே இருக்கின்ற அவ்வாழ்க்கை முறைக்கேற்ப நம்முடைய பாரத பண்பாடு கலாச்சாரங்கள் இருந்திருக்கின்றது. வேற்றுமையிலே ஒற்றுமை என்று சொல்லுவோம். இந்த நாட்டிலே பல்வேறு மொழிகள் பேசப்படுகின்றது. அந்தந்த மொழிகளுக்கேற்ப அந்தந்த குருகுல கல்வியாக பல சான்றோர்கள் தோன்றி பல இலக்கியங்களை எல்லாம் படைத்த ஒரு பூமி இந்த பூமியாக போற்றப்படுகின்றது. இன்று உலக மொழிகளிலே மிக கல்விக் கொள்கையிலே பெரிய மாற்றம் ஏற்படுத்த வேண்டும் என்று சிந்தித்துக் கொண்டிருக்கின்றார். இன்றைய கல்விக் கொள்கை எப்படிப்பட்டதாக இருக்கின்றது என்றால், வெறும் மனப்பாடம் உரியதாக வேலைவாய்ப்புக்குரிய கல்வியாகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. அதன் மூலமாக நம்முடைய பண்பாடுகள் சிதைந்து விட்டது. வாழ்க்கை வரலாறு வாழ்க்கையினுடைய மேம்பாட்டை அதை சிதைத்து விட்டதை நாம் பார்க்கின்றோம். நம்முடைய முன்னோர்கள் நமக்கு கொடுத்ததாக இருப்பது மாதா பிதா குரு தெய்வம் என்று சொல்லுகின்ற அந்த வழியிலே நம்முடைய கல்வியை அமைக்க வேண்டும். அவர்களை எல்லாம் போற்ற வேண்டும். நம்முடைய முதலிலே பெற்றோரை போற்ற வேண்டும், அதன் பின்பு ஆசிரியரை போற்ற வேண்டும், அவர் காட்டுகின்ற தெய்வத்தை போற்ற வேண்டும், அதன் வாயிலாக நம்முடைய நாட்டை போற்ற வேண்டும், அதன் மூலமாக மொழியை போற்ற வேண்டும் என்று நமக்கு மிகச் சிறப்பாக சொல்லி சென்றிருக்கின்றார். அது மட்டுமல்ல, நீண்ட காலமாக சிந்திப்பதும், வெறும் அந்தந்த மொழி மட்டும் இருந்தால் போதாது, அந்தந்த பகுதிகளுக்கு நமக்கு பண்பாடு இருக்கின்றது, கலாச்சாரம் இருக்கிறது. நம்முடைய தமிழகமே எடுத்துக்கொண்டால் ஒவ்வொரு பகுதிக்கும் வட்டாரத்தினுடைய வழக்கு மொழியாக இருக்குது. பல மொழிகள் எல்லாம் இருந்து கொண்டிருக்கின்றது. தமிழே இருந்தாலும் கூட அந்தந்த பகுதிகளிலே வட்டாரத்திலே பேசுகின்ற வழக்கு மொழியாக தமிழ் இருந்து கொண்டிருக்கின்றது. கொங்கு நாட்டிலே எடுத்தால் அது ஒரு உயர்ந்த நிலையிலே பேசுவார்கள். அதுபோல அந்தந்த பகுதிகளிலே கலாச்சாரம் என்கின்ற பொழுது பல கலாச்சாரங்கள் இருந்து கொண்டிருப்பதை பார்க்கின்றோம். எங்க கொங்கு நாட்டில் எடுத்துட்டீங்கன்னா வள்ளி கும்மி, பெருஞ்சலங்கை ஆட்டம், கோலாட்டம், காவடி ஆட்டம், இப்படி ஒவ்வொரு பகுதியிலேயும் அந்தந்த கலாச்சாரத்திற்குரிய பண்பாட்டு மிக்க கலைகள் எல்லாம் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆனால் காலப்போக்கில் என்ன நடந்தது என்றால், நாம் ஒரு ஒரே கல் கொள்கையை கொண்டு வந்ததன் காரணமாக அந்த வட்டாரத்தில் இருக்கின்ற கலைகளெல்லாம் படிப்படியாக அழிந்து விட்டதை பார்க்கின்றோம்.
கலாச்சாரமும் கல்ச்சரும் ஒன்று தான். சம்ஸ்கிருதம் ஒன்று கலாச்சாரம். இங்கிலீஷும் വന്നു.
வெறும் கல்வி மட்டும் இருந்தால் போதாது, கல்வியோடு அந்த பகுதியிலே இருக்கின்ற கலைகளையும் அதை இணைத்துக் கொள்வதன் மூலமாகத்தான் நம்முடைய பண்பாட்டை நாம் மீட்டெடுக்க முடியும். அதற்கான ஒரு முன்னோட்டமாக இந்த பாண்டிச்சேரியில் ஒரு இந்த கும்பமேளா என்று சொல்லுகின்ற இந்த ஞான கும்பம், ஞானம் என்றாலே அறிவை கொடுக்கின்றது, நல்ல சிந்தனையை வளர்த்துக் கொள்வது, நல்வழியிலே மனிதனை அழைத்துச் செல்வதற்குரியதாக இருக்கின்ற இந்த நல்ல ஏற்பாட்டை செய்திருக்கின்றார்கள். இதை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி வாய்ப்புக்கு மகிழ்ச்சி தெரிவித்து நிறைவு செய்கின்றோம். பாண்டிச்சேரியில் ஒரு இந்த கும்பமேளா என்று சொல்லுகின்ற இந்த ஞான கும்பம், ஞானம் என்றாலே அறிவை கொடுக்கின்றது, நல்ல சிந்தனையை வளர்த்துக் கொள்வது, நல்வழியிலே மனிதனை அழைத்துச் செல்வதற்குரியதாக இருக்கின்ற இந்த நல்ல ஏற்பாட்டை செய்திருக்கின்றார்கள். இதை சிறப்பான முறையில் ஏற்பாடு செய்திருக்கின்ற அனைவருக்கும் என்னுடைய வாழ்த்துக்களை சொல்லி வாய்ப்புக்கு மகிழ்ச்சி தெரிவித்து நிறைவு செய்கின்றோம்.
Thank you, Swamiji. Thank you for reminding us about our rich culture.